கோட்டையூர் பரசுத்துறையிலேருந்து அப்படியே போட்டில் இப்போ நம்ம ஜீப்பு நிறுத்தி இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்குறோமுங்க. நம்ம கோட்டையூர் அந்த பரசுத்துறையில் சுற்றி பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. சும்மா அங்கே அப்படியே அந்த பக்கம் கோட்டை சேலம் டிஸ்ட்ரிக்கு, இப்போ நாம் வந்து இருக்கிறது வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்கு. சூப்பராக இருந்துச்சுங்க. இதுக்கெல்லாமே ரொம்ப நன்றி சொல்கிறது யாருன்னா, இந்த போட்டு வச்சுருக்கிற பாண்டியனுக்குமே என் நண்பர் சத்யராஜுக்கும் தான்.
ஒரு
ரொம்ப சூப்பர். எங்களை 2 நாள் ரொம்ப நல்லா கவனிச்சிட்டாங்க. ரொம்ப நன்றின்னு அவங்களுக்கெல்லாம் சொல்லிவிட்டு, சரி இந்த ஏமனூர்னு சொல்லிட்டு அங்கே மேலே ஒரு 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 வனப்பகுதிக்குள்ளே ஒரு கிராமம் இருக்குதுன்னு சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நானும் பழனி அங்கிளும் கிளம்பி அப்படியே போயிட்டுருந்தேங்க. ரெண்டு பக்கம் அடர்ந்த காடுகள், நடுவாண்ட அப்படியே ஒரு ரோடு, அப்படியே சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருந்தேங்க. செமையாக இருந்துச்சு லொக்கேஷனு. இப்போ இருக்கிற கிளைமேட்டு என்ன மாதிரி இருந்துச்சு, அப்படியே லைட்டாக அப்படியே மிஸ்ட் இருக்கிற மாதிரி சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேங்க. அப்படியே பார்க்குறக்கே அப்படி இருந்துச்சு. சரி, இங்கேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் நம்ம ஒட்டனூர் பரசுத்துறையிலேருந்து ஏமனூருங்கிற ஒரு அந்த மலைப்பகுதிக்குள்ளே இருக்கிற கிராமத்துக்கு வந்து 9 கிலோமீட்டர் அப்படியே நாங்கள் கிளம்பி அப்படியே போயிட்டே இருந்தேங்க. நல்லா இருந்துச்சு. இந்த பேக் வாட்டரெல்லாம் பார்த்துட்டு நம்ம, ஏன்னா பேக் வாட்டரை ஒட்டியே தானே போயிட்டுருக்குறோம். இந்த 2 நாளும் கிட்டத்தட்ட அந்த நம்ம ஒரு முக்கால்வாசி பகுதி மேட்டூர் டேமோட முக்கால்வாசி பகுதி பேக் வாட்டரை நம்ம ரவுண்ட் அடிச்சிட்டோமுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. அப்படியே போயிட்டே இருந்து சரி ஏமனூர் ரீச் பண்ணதுக்கப்புறம் அங்கே ஒரு அவங்க நம்ம சத்யராஜோட ரிலேட்டிவ் ஒருத்தர் இருக்கிறேன்னு சொன்னாங்க. சரி அவங்க வீட்டுக்கு தான் போகலான்னு சொல்லி தான் நம்ம கிளம்பி போயிட்டு இருந்தோங்க. அவங்க எல்லாம் பழனி அங்கிளு, சத்யராஜ் 2 பேரும் அந்த சத்யராஜ் சொல்லிகிட்டே வந்த அப்படி இங்கே எங்கே எப்படிங்கன்னா இப்போ இங்கே எங்கே எப்படிங்க அப்படிங்கிறத நல்லா நம்மளுக்கு சுற்றி காமிச்சு அங்கே இருக்கிற சூழல் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு விளக்கி சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்த அப்படி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நான் எடுக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துட்டா
ரெண்டு பக்கம் அடர்ந்த காடு தான். கிட்டத்தட்ட ஒரு அந்த 9 கிலோமீட்டர் எந்த இதுவும் கிடையாது. ரெண்டு பக்கம் காடு. அந்த காட்டொட்டி சில பகுதிகளெல்லாம் சில சில பகுதிகளெல்லாம் மேட்டூர் டேமோடைய பேக் வாட்டர். ஆனால் முக்கால்வாசி பகுதி வந்து பேக் வாட்டர் தாங்க. மேட்டூர் டேமோட பேக் வாட்டர் தான். எந்த நேரம் வேணாலும் நம்ம தண்ணி இப்போ வந்து டேமில் ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 110 அடிக்கு மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு 10 அடி ஏறிச்சுன்னா இன்னும் தண்ணி ஃபுல்லாக மேலே ஏறுன்னு சொன்னாங்க. இன்னும் நல்லா மேலே ஏறுன்னு சொன்னாங்க.
சும்மா அப்படியே கடல் மாதிரி தாங்க. மேலேருந்து பார்த்தோம்னா நம்ம அந்த ஏமனூர்லேருந்து அந்த மேட்டு பகுதியிலேருந்து அந்த டேமை பார்த்தோம்னா சும்மா கடல் மாதிரி, கண்ணு கெட்டினது ஒரு வரை கடல் மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட அந்த மேட்டூரோட டேமோட சுற்றளவெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டருக்கு இருக்கிற அளவுக்கு இருக்குங்க. சுற்றி ரவுண்டாக பார்த்தா அந்த மாதிரி. அப்போ எவ்வளோ தண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. ரொம்ப நம்மளுக்கே வியப்பாக இருக்குது. மேட்டூர் டேமை வந்து இந்த அளவுக்கு ஒரு 120 அடிக்கு வந்து டேம் கட்டி இவ்வளோ தண்ணி தேக்கி வச்சுருக்காங்க அப்படின்னா எவ்வளோ தண்ணி தேக்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு கேட்குறக்கு பார்க்குறதுக்குமே ரொம்ப பிரமிப்பாக இருக்குதுங்க. ஏமனூர் பரசுத்துறை வந்து நாங்கள் வந்துட்டோம். ஏமனூர் பரசுத்துறைக்கு வந்துட்டோம். இங்கேருந்து செங்கப்பாடிக்கும் போகலான்னு கூட சொன்னாங்க. செங்கப்பாடி, கோவிந்தப்பாடி, கோவிந்தப்பாடிக்கு அடுத்தது கோபிநத்தம், இங்கெல்லாம் போகலான்னு கூட சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அது என்னமா இருந்துச்சு. அப்படியே நாங்களும் கொஞ்ச நேரம் எடுத்து அந்த பரசலெல்லாம் எடுத்து அப்படியே நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே ஓட்டி பார்த்தோம்.
ஆனை.
பட்டு நம்ம அந்த அளவுக்கு நம்மளுக்கு இல்லை அப்படின்னாலும் சத்யராஜ் நல்லா பரசல் நல்லா துடுப்பு போட்டா அப்படிங்க. அப்படியே ஜீப்பை நிறுத்திட்டுங்க பார்த்தா செம்ம லொக்கேஷனுங்க, அட்டகாசமான லொக்கேஷனுங்க.
ஏங்க இது நான் பர்சனல் விடலாமா?
அது என்ன சார் சென்டரில் கிணறு மாதிரி?
போதும். கிணறு அது கிணறு தான்.
தண்ணிக்குள்ள கிணறா?
ஆமாம் சார்.
யாருன்னு தெரிஞ்சா.
சரி இந்த
சரி, சுற்றி பார்த்துட்டு அப்படியே நம்ம இன்னைக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு நம்ம கோபி நோக்கி கிளம்பிட்டோங்க. அப்படியே வர வழியில் அதே மாதிரி தான் இருக்கிற அந்த இதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க நம்ம போன நம்ம சத்யராஜோட ரிலேட்டிவ் அங்கே தருமபுரி போயிட்டேன்னு சொன்னாங்க.
ஆ
சரி, அப்படியே இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம இந்த அழகையெல்லாம் ரசிச்சுட்டு இன்னொரு தடவை கண்டிப்பாக வந்து இதை பார்க்கணும் அப்படிங்கிற அப்படி கிளம்பி வந்துட்டுங்க. வர்ற வழியில் மேச்சேரியில் நம்ம தோட்டம் மேலே மலையில் இருக்கிறப்போ அங்கே ஃபாரஸ்டராக ஒருத்தர் இருந்தாருங்க, ராஜாராம்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட அவரை பார்த்து ஒரு 13 வருஷம் இருக்குது. அவர் சார் எப்பாவது ஒரு நாள் எங்கள் ஊர் வாங்க, எங்கள் ஊர் வாங்கன்னு சொன்னார். மேச்சேரியிலேருந்து சென்னித்தோப்புங்கிற உங்கள் ஊர். சரி, நம்ம சென்னித்தோப்புங்கிறதுக்குள்ளே வர்றேன்னு சொன்னோடனே அவர் ரொம்ப ஆர்வத்தில் முன்னாடியே வந்துட்டார்.
ரைட்டா?
ஒரு 8 கிலோமீட்டர் முன்னாடியே வந்துட்டாருங்க. சும்மா அவரை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக போச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு அவர் ரிட்டையர்ட் ஆகி 58 வயசில் ரிட்டையர்ட் ஆனார். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் 13 to 14 வருஷத்துக்கு அப்புறம் அவரை பார்க்குறேங்க. அவர் பார்த்ததுக்கு பார்க்குறக்கே அவரை பார்த்ததுக்கு அவ்வளோ எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சார் வணக்கம் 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 வணக்கம்.
போகும்போதே பார்த்தேன்.
பாருங்க, சாரை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு சார்?
அதனால தான் சார் நல்லா எங்கேயும் போகிறதில்ல.
ம்.
எங்கள் பையனை எங்கேயும் போகக்கூடாதுன்னு இன்றைக்கே தான் இந்த வண்டியே இங்கே வந்துச்சு. நம்ம அங்கே இதில் வச்சு.
என்னங்க இவ்வளோ பேர் எலுமிச்சம்பழம் பாருங்க. ஓ, பயங்கரமான எலுமிச்சம்பழம் இருக்கு. சூப்பருங்க சார், அட்டகாசம்.
வச்சுக்க.
நன்றிங்க. இது நான் எங்கள் வீட்டில் காட்டுறதுக்கு தான் நான் ராஜாராம் சார் ராஜாராம் சொல்லிகிட்டு இருப்பேன்.
சரி. ஆ
அதுக்காக தான் சரி இது ஃபுல்லாக எலுமிச்சம்பழம் தந்தாங்கங்கிறது.
ஆ
சார் இல்லைங்க சார், பஜ்ஜி வேணாங்க சார்.
சரி சார்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க சார் நான் வந்ததுக்கு.
இதே வழி தான் ரோட்டு திரும்பினா புக்கம்பட்டி இதே செல்லில் போட்டால் வரும்.
ஆ அதான் சென்னி தோப்பு. ம் சரி, சென்னி தோப்பு.
ஆ.
ஆ அதான் அதான்.
அவர்கிட்ட பேசி முடிச்சுட்டு நாங்கள் கண்டிப்பாக இன்னொரு டைமு உங்கள் ஊருக்கு வரேங்க சார்னு சொல்லிவிட்டு, நீங்கள் ஒரு டைம் கோபி வந்தால் கால் பண்ணுங்க சார்னு சொல்லிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே அந்த சந்தோஷத்தோடையே எல்லாம் ரொம்ப நம்மளுடைய பயணமெல்லாம் சிறப்பாக பாரியூர் கொண்டத்து காளியம்மன் அருளால் நம்மளுக்கு சிறப்பாக முடிஞ்சிருச்சு. சரி, அப்படியே கோபி வந்து சேர்ந்துட்டேங்க நானும் பழனி அங்கிள். நிச்சயமாக இன்னொரு முறை கண்டிப்பாக அந்த ஊருக்கு நிச்சயமாக போவோம். நன்றி, வணக்கம்.